மிகுந்த பெயரத்தோடு மிகவும் கனத்த இதயத்தோடு உங்கள் முன்னாலே நான் நின்று கொண்டிருக்கிறேன் கரூர்ல நடந்திருக்கக்கூடிய இந்த கொடூரமான செயலை பற்றி விபத்தை பற்றி விவரிக்கவும் முடியாது அந்த அளவுக்கு ஒரு சோக சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அதை பத்தி விவரமா சொல்லக்கூடிய மனசு கூட என்னுடைய மனசுல இடம் கொடுக்கல அந்த அளவுக்கு நானும் வேதனையில் இருக்கிறேன் நேற்று இரவு ஒரு ஏழே முக்கால் மணி அளவிற்கு சென்னையில அதிகாரிகளோடு கலந்து பேசிக்கொண்டிருந்தபோது போது கரூரில் இப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கு கூட்ட செல்ல மூச்சுத்திணறல் ஏற்பட்டு பல பேர் ஆளாகி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க அப்படின்னு ஒரு செய்தி எனக்கு செய்தி கிடைச்ச உடனே இந்த தொகுதி கரூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்பு கொண்டு செய்தி கிடைப்பேன் உண்மையா உடனடியாக நீங்க மருத்துவமனைக்கு போங்க போய் என்னன்னு பாருங்கன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் கலெக்டர் தொடர்பு கொண்டு நான் கேட்ட போது அவரும் சில விஷயங்களை தான் சொன்னாரு அடுத்த ஐந்து நிமிடங்கள்ல மருத்துவமனைக்கு எடுத்து சொல்லக்கூடக்கூடிய முதல்ல நாலஞ்சு பேர் அழைத்துக்கிட்டு போயிருக்காங்கன்னு செய்தி வந்துச்சு அவரை போக போக பாத்தீங்கன்னா அதிகமான பேரை மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு செய்தி தொடர்ந்து வந்து கொடுத்துச்சு அதுக்கப்புறம் பார்த்தா மரண செய்திகள் வர ஆரம்பிச்சிருச்சு நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல மரண செய்தி வர ஆரம்பிச்சோட எனக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டு உடனடியாக இந்த மாவட்டத்தினுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் சுற்று பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் தொடர்பு கொண்ட அந்த அடிப்படையில் அன்பில் மகேஷ் பிரியாமொழி தஞ்சாவூருக்கு போயிட்டு இருந்தார் அவரை தொடர்பு கொண்டு உடனடியாக கரூருக்கு போக சொல்லி உத்தரவு போட்டு அவர் வந்தாரு அதுக்கு பிறகு நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணித்த சென்னையிலிருந்து உடனடியாக போய் என்னன்னு பாருங்க அப்படின்னு அவரையும் அனுப்பிச்சு வச்சேன் அப்புறம் டிஜிபி சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி ஆகிய அதிகாரிகள் எல்லாம் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் எல்லாம் தொடர்பு கொண்டு நான் உடனடியாக பற்றி கவனிக்க வேண்டும் என்று போர்க்கால அடிப்படை நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவிட்டு அவர்களை அனுப்பி வச்சேன் அந்த எல்லாம் என் மனசை கரங்கடிச்சது அதுக்கு பிறகு உடனடியாக நான் தலைமைச் செயலகத்துக்கு போய் அங்க நம்முடைய மூத்த அமைச்சர் துறைமுருகன் அவர்கள் நேர் அவர்கள் அவர்கள் அமைச்சர்கள் சென்னையில் இருந்தாங்க அவங்களையும் கூப்பிட்டு தலைமைச் செயலகத்துக்கு போயிட்டேன் அதிகாரிகளையும் அழைச்சு டிஜிபியும் அழைச்சு அதுக்கு பிறகு கலந்து பேசி என்னென்ன செய்யலாம் என்ன நடவடிக்கை எடுக்கலாம் எப்படி நடந்துக்கிட்டு இருக்குன்னு பிறெல்லாம் கேட்டேன் எல்லாரையும் முக்கியமான மாவட்ட பல்வேறு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அதிகாரிகள் கரூரை ஒட்டி இருக்கக்கூடிய ஐந்தாறு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எல்லாம் மருத்துவர்கள் எல்லாம் உடனடியாக அந்த பகுதிக்கு கரூருக்கு போகும்படி உத்தரவிட்டு அவங்க எல்லாம் வந்து வந்து சேர்ந்திருக்கிறாங்க அதெல்லாம் விசாரித்தேன் ஆக இப்படிப்பட்ட நேரத்தில் பொதுமக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் நான் கேட்டுக் கொண்டிருக்கிறேன் அது சம்பந்த அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறேன் பெரும் துயரத்துக்கு இந்த சம்பவத்தில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது உயிர்கள் இதுவரைக்கும் நம்ம இழந்திருக்கிறோம் இதுல வந்து ஆண்கள் வந்து பதிமூணு பேர் பெண்கள் வந்து பதினேழு பேர் ஆண் குழந்தைகள் நாலு பேர் பெண் குழந்தைகள் ஐந்து பேர் ஒரு அரசியல் கட்சி நடத்தின கூட்டத்தில் இத்தனை பேரை இழந்தமான சம்பவம் என்பது இதுவரை நடக்காதது இனிமேல் நடக்கக்கூடாதது மேலும் ஐம்பத்தோரு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க அதில் வந்து இருபத்தாறு பேர் ஆண்கள் இருபத்தைந்து பேர் பெண்கள் இவங்க எல்லாரும் விரைவில் குணமடைந்து நிலமடைந்து விரைவில் வர வேண்டும் என்று நான் நம்புகிறேன் வருவார்கள் என்று நிச்சயமாக நான் நம்புகிறேன் இறந்து போன அந்த உயிர்களுக்கெல்லாம் கனத்ததயத்தோடு நான் அஞ்சலி செலுத்துகிறேன் அவங்க குடும்பத்துக்கு என்ன ஆறுதல் சொல்லி தேற்றுவது என்று தெரியாமல் பிக்கு முக்காடி கொண்டிருக்கிறேன் இந்த துயரமான சம்பவத்தில் மரணமடைந்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அது பொது முதலமைச்சர் பொது நிவாரணத்திலிருந்து வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன் காயமடைந்து மருத்துவமனை சிகிச்சையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது அது மட்டுமல்ல ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் திருமதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில நபர் விசாரணை கமிஷன் ஆணையத்தை உடனடியாக அமைக்க நான் உத்தரவிட்டிருக்கிறேன் அதற்கு பிறகு காலையில இன்று காலையில் ரொம்பவும் ஒன்பது முப்பது மணிக்கு தான் வரலாம் என்று முடிவு செய்து விமானத்தில் டிக்கெட்டு பதிவு செய்திருந்தேன் ஆனால் இந்த கொடூரமான காட்சிகள் எல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்தபோது எனக்கு மனசு கேட்கல வீட்டில் இருக்கவே என்னால் முடியல தான் முன்கூட்டியே போக வேண்டும் என்று திட்டமிட்டு ஒரு மணி அளவில் விமானத்தை பிடித்து இங்க வந்து சேர்ந்திருக்கிறேன் ஆகவே மீண்டும் மரணமடைந்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை எல்லாம் மீண்டும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் காயமடைந்தவர்கள் விரைவிலே குணமடைய வேண்டும் என்றும் என்னுடைய ஆசையையும் வெளிப்படுத்துகிறேன் நன்றி வணக்கம் அதுக்குதான் உயர் நீதிமன்றத்தினுடைய ஓய்வு நீதிபதி தலைமையில ஆணை அமைக்கப்பட்டிருக்கு அந்த ஆணையை விசாரித்து முழுமையாக சொல்லணும். இதுக்கிடையில இதுக்கிடையில நீ இதுக்கிட இதுக்கிடையில நீங்க கேட்கிற மாதிரி அரசியல் நோக்கத்தோடு எதையும் சொல்ல விரும்பல திருப்பி திருப்பி தான் சொல்ல போறேன் ஆனா ஆணையம் அதுக்காக அமைச்சிருக்கிறோம் ஆணையத்தின் மூலமாக உண்மை வெளிவரும் அந்த உண்மை வெளிவருகிறவர் நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் ஆணையம் சொல்லுகிற அந்த அறிக்கையின் அடிப்படையில உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் யாரு கைது செய்ய கைது எது கை செய்விடமாட்டார் நீங்க கேட்கிற எந்த இடத்தோட கேட்குறீங்களோ அதுக்கெல்லாம் நான் உட்படுவதற்கு தயாராக இல்லை விரைவில் சொல்வதற்கான முயற்சி நிச்சயமாக இருப்படும் பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா சொல்றாங்களா சார் ஸ்மார்ட் வந்து